சொல்றோம். இந்த வித்யாகாரகன் புதன் வந்து லக்னத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது என்ன ஏற்படும் அப்படின்னா அதிகப்படியான வித்தைகள் மேல இன்ட்ரெஸ்ட். அதனால
வணக்கம் நேயர்களே. எனக்கு வந்து சமூக ஊடகங்களில் நடக்கிற விஷயம் நிறையாவே தொந்தரவுக்குரியதாக ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ சில நாட்களாக வனிதா அவர்களுடைய அந்த இது கொஞ்சம் மனசை பாதிக்க வச்சுச்சு. தலை வேறு அரிக்கிறது, நான் என்ன செய்கிறது? அப்போ அவங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சா என்ன மறுபடியும் அரிக்குதுங்க. அது என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களே குருஜின்னு ஒரு ஜோசியர், அந்த குருஜின்ற வார்த்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் சரியாக க்ளோஸாக பார்த்ததில்ல யார் யாருன்ட்டு. சரின்ட்டு பார்த்துட்ருக்கேன். இது எனக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. மொட்டையாக யாரோ ஒரு ஜாதகத்தை இணையதளத்தில் உலா விட்றாங்க. சில நேரம் ஒரே ஆளுக்கு 4 ஜாதகத்தை போட்டு விட்றாங்க, மண்டை காஞ்சி போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வனிதாவே உக்காந்து அவங்க டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து ஜாதகம் கணிச்சு பலன் சொல்கிறாங்க. ரொம்ப வசதியாக போச்சு அப்படின்ட்டு பார்த்தேன். 5/10/1980 வனிதா அவர்கள் பிறந்திருக்காங்க. என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8:40 காலையில். அவங்களுக்கு என்ன லக்னம் விழுந்திருக்குன்னு பார்த்தா துலா லக்னம் விழுந்திருக்குங்க. ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மக நட்சத்திரம். ஆனால் ஊனா மக நட்சத்திரம்னாலே நீங்கள் ஜெயலலிதாவோட நட்சத்திரம் அப்படின்றாங்க. அது ரொம்ப தப்பான செயல். சொன்னால் நீங்கள் வந்து கோவப்படுங்க. எப்பயுமே நீங்கள் மக நட்சத்திரமாக இருந்து ஜெயலலிதாவோட நட்சத்திரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதுக்காக சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா ஜெயலலிதா அவங்க ஒன்றும் அப்படி சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் வாழல. அவங்களோட அந்த அரசியல் வாழ்க்கைக்கு அவங்க கொடுத்த எஃபர்ட்டு, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நமக்கு தெரியாது. அதை நம்மளாம் தாங்கிக்க கூட முடியாது. அவங்க கொடுத்த விலை மிக அதிகமான விலை, சரிங்களா? அதனால் அதில் நம்ம துரும்பு, நம்மளாம் ஒன்றுத்துக்குமே லாயக்கில்லை. ஜெயலலிதா அப்படின்ற அந்த பேராளுமைக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே கிடையாது. அவங்க நட்சத்திரம் நமக்கு வந்துருச்சுன்னா உடனே நம்ம அவங்கள ஆகிரவே முடியாது. கடைசி காலத்தில் அவங்க ஆஸ்பத்திரியில் அவங்க பட்ட வேதனைகள் எவ்வளோ, அதில் நம்ம ஒரு காவாசி அளவுக்கு வேதனைப்பட்டுக்கிறோமா? அவங்க பட்ட அவமானங்கள் என்ன? அவங்க அப்பா சின்ன வயசுல இல்லாமல் அவங்களோட அந்த சினிமா துறையில் அவங்க பட்ட கஷ்டங்கள் என்னவாக இருக்கும்? எதுவுமே நம்ம யோசிக்காமல் அவங்க முதலமைச்சர் நாற்காலில் உட்காந்தாங்க, கெத்தாக இருந்தாங்க, அவங்க காலில் ஆண்கள்லாம் விழுந்தாங்க அப்படின்னு ஒரு சின்ன பாயிண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு அவங்களோட 360 டிகிரி வாழ்க்கையில் ஒரு சின்ன பகுதியை மட்டும் நம்ம கவனிச்சுக்கிட்டு, எனக்கு மக நட்சத்திரம், நான் ஜெயலலிதா மாதிரி அப்படின்லாம் நம்மளும் நினைக்கக்கூடாது. நம்மளை யாருன்னா நினைக்க வச்சாலும் அவங்க மூஞ்சி பற்றியே துப்பிடணும், மானசீகமாக துப்பிடணும். அதான் நல்ல மனுஷருக்கு அழகு, சரிங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஜோதிடர் அதே தான் சொல்கிறார் வனிதா கிட்ட, உங்களுக்கு ஜெயலலிதாவோடைய நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு, ஜெயலலிதா மாதிரி நீங்கள் இருப்பீங்கன்னு. நமக்கு தெரியாதாங்க, ஜெயலலிதா வந்து ஏதோ ஒரு நூற்றாண்டில் வாழ்ந்துட்டு போல, இப்போ தானே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. நமக்கு தெரியாது அவங்கள பற்றி. இன்னும் கூட அவங்கள பற்றி எவ்வளோ அவதூறுகள், நான் அவங்க புள்ள, நான் அவங்க புள்ள, நான் அவங்க புள்ளன்னு எத்தனை பேர் வந்து நின்றுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய மோசமான செயல். அந்த சொன்ன எல்லார் மேலேயுமே கேஸ் போட்டிருக்கணும். ஆனால் அப்படி அப்படி தட்டி கேட்க கூட ஆள் இல்லாத சூழல் தான் நம்ம தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்குது.
சரி, விஷயத்துக்கு வரேன். அந்த குருஜி அப்படின்ற விளக்கண்ணை வந்து சாதாரண உருட்டுது. நீங்கள் போய் கிளி ஜோசியத்துக்கு போய் உக்காந்திங்கன்னா அவங்க என்ன உருட்டு உருட்டுவாங்களோ அதே உருட்டை தான் அவர் உருட்டுகிறார். ரொம்ப சுலபமாக. நான் வந்து மாந்தியை எடுத்துக்க மாட்டேன். பராசரர் முறைப்படி தான் நான் ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். மாந்தியை நான் கணக்கில் சேர்த்துக்க மாட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகத்தை இப்படி அப்படின்னு பார்த்தாலே கால சர்பதோஷ ஜாதகம். ஏற்கனவே நான் இந்த வருஷ பிறப்பு டயத்தில் நான் போட்டிருந்தேன், கால சர்பதோஷ ஜாதகங்கள் இந்த தடவை நிறையா வரும், இது அதற்கான காலகட்டங்கள் அப்படின்னு அதை பற்றின டீட்டெயில் போட்டிருந்தேன். அது யாருக்கிட்டையுமே போய் சேரல. எப்பயுமே மக்களுக்கு வந்து ஒரு பிரபல்யமான ஆள் எதுனா பேசினா மட்டும்தான் கவனிக்கணுன்ற மனநிலையில் வாழ்கிறாங்க. அந்த ஆளே அவனுக்கான பிரபல்யம், அவன் பணத்தை கொட்டி கொட்டி தான் அந்த பிரபல்யத்தை உருவாக்கியிருக்கேன், திறமையினால் உருவாக்கிடல. எந்த ஒரு ஜோதிடனுமே தன்னோட திறமையை வச்சு பிரபல்யம் ஆகிறதில்ல. ஒவ்வொரு டிவி சேனலுக்கும் ஒரு பணத்தை கட்டி உட்காந்து ஆறு ஆறுன்னு அறுத்துக்கிட்டு உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது புத்தகத்துக்கு எழுதுவேன். இப்படி எல்லாம் பண்ணி ஃப்ராடு பையன் மட்டும்தான் மீடியாக்குள்ளே உட்காந்துருக்கான். சின்ன திரையாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை மேகசினாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஃப்ராடு பண்ணுறவன் பணத்தை கொட்டி அவன் ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா தான் போடுவான். இப்போ நீங்கள் ஜக்கி வாசுதேவோட வீடியோக்களே நிறைய இடங்கள்ல பார்ப்பீங்க, டிவிகளில் பார்க்குறீங்க, அதில் எல்லாமே பணம். சும்மா ஜக்கி தேவ் வீடியோன்னா டக்குன்னு ஓசியாக போட்டு விட மாட்டாங்க. அவன் பணத்துக்கு அவன் அவ்வளோ பாப்புலர் ஆகி கூட அவனோட வீடியோக்களை அவன் இது பண்ணிக்கிட்டே இருக்கான்னா அது ஒரு விளம்பரம் இருந்துகிட்டே தேவைப்படுது. இப்போ நம்ம சோப்பு வாங்குகிறோம், அந்த சோப்பை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுன்னா அதை பற்றின விளம்பரம் இருக்கணும். பேஸ்ட் வாங்குகிறோம், அதை பற்றின விளம்பரம் இருக்கணும். அது மாதிரி தான் இதுவும். மக்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது. புரியாததுனால தான் அவங்க வாழ்கிறாங்க. விழிப்புணர்வு வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு எவ்வளோ பெரிய அப்பாட்டகராக இருந்தாலும் ஒருத்தர் ஜாதகம் காலசர்ப்ப தோஷ ஜாதகமாக இருந்தால் அவங்க லைஃபு சறுக்கி தான் நிற்கும். ஃபஸ்ட்டில் நல்லா இருக்கிற மாதிரியே தெரிஞ்சு அப்புறம் அப்படியே ஸ்டக்காகி நின்றுக்கிறோம், ஒன்றுமே செய்ய முடியாது. இல்லாட்டி சில நேரத்தில் ஃபஸ்ட்லேருந்தே நல்லா இருக்காது. ஏகப்பட்ட காலசர்ப்ப தோஷ சாதகத்தை பார்த்தாச்சுங்க. அதனால் இங்கேயே அடி வாங்கிடுச்சு. இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறதுக்கு சும்மா இருந்துடலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி இதெல்லாம் நடந்துச்சுல, அப்போ இருந்தே இப்போ இருக்குது. இப்போ இருக்கிற அமைப்பை காலசர்ப்ப தோஷத்துக்குரிய அமைப்பு தான் இருக்குது. எத்தனாம் தேதி அது மாறுதுன்னா செவ்வாய் இடம் பெயரும்போது தான் மாறுது. செவ்வாய் எப்போ இடம் பெயர்றாருன்னா 12ஆம் தேதி, ஆடி 12ஆம் தேதி செவ்வாய் வந்து கன்னிக்கு வர்றார். அது வரைக்கும் கால சர்ப்ப தோஷம் வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யும்னா, அது ஒரு டைம் நானே கொடுத்துருக்கேன். ஒரு 24 மணி நேரத்தில் பாதி நேரத்துக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு கால சர்ப்பதோஷம் சாதகம் அமையும், பாதி நேரம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு அமையாது. அவ்வளோதான், சிம்பிள். அது நம்ம கையில் இல்லை.
அதுக்கு மேலே பிறந்தாலும் ஒன்றும் இல்லை, ஊரில் இருக்கிறது தான் நமக்கு, சரிங்களா? நல்லபடியாக வாழணும். நமக்கு கிடைக்கிற பிறவியை மற்றவங்களுக்கு துன்பம் இல்லாமல் குறைஞ்சபட்ச நேர்மையோடு வாழணும், அவ்வளோதான். இது வேறு காப்பி ரைட் ஆகணும். ஃபோனை எடுங்க, காப்பி ரைட் ஆகிற போகுது. நீங்கள் வேறு. வனிதா அவர்களுடைய ஜாதகம் வந்து கால சர்ப்ப தோஷ ஜாதகம். அப்படின்னா என்னன்னா, கேதுவிலிருந்து ராகுவுக்குள் கிரகங்கள் அடைபட்டால், லக்னம் உட்பட அடைபட்டால் அதற்கு பெயர் கால சர்ப்பதோஷ ஜாதகம். நிறைய பேருக்கு வந்து 30 வயது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க வேண்டியிருக்கோ ப்ராப்பராக அது நடக்காமே தேங்கி போய் கிடக்கும். சிலருக்கு எல்லாமே நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டக் ஆகிடும், எதுவுமே நடக்காது. வனிதா அவர்கள் ஜாதகம் அப்படிப்பட்ட ஜாதகம்தான். அவங்களுக்கு 7ஆம் இடம் பயங்கரமாக மொக்கை வாங்கியிருக்கிறது. நான் சொல்லியிருக்கிறேன், திருமணம் என்ற ஒன்று ஜாதகத்தில் கிடையவே கிடையாது. நீங்கள் திருமணம் என்பதை எதனுடன் ஒப்பிடுகிறீர்கள் என்று தெரியவில்லை. குழந்தை பிறப்பை சொல்லுகிறீர்களா, இல்லை உடல் உறவை பற்றி சொல்லுகிறீர்களா என்று தெரியவில்லை. உடல் உறவை பற்றி சொன்னால் நாறிவிடும். அப்புறம் ஒருவருக்கு ஏகப்பட்ட திருமணத்தை கணக்கிட வேண்டியிருக்கும். குழந்தை பேரை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. வாடகை தாய் மூலமாக கூட குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள். வேறு ஒரு பெண்ணைக்கு கூட இவர்கள் குழந்தை தரும் அளவுக்கு இருக்கிறார்கள். அதனால் இந்த மாதிரியான அந்தரங்கமான விஷயங்கள் வந்து தேவையில்லை, அது இதற்குள் இலவும் இல்லை. 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை என்று சொன்னாலும், வாழ்க்கை துணை என்பது நம்மளோட லைஃப் லாங் வர்றவங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறவங்க அப்படிலாம் வச்சுக்கலாம். நண்பர்கள், அதுவும் 7ஆம் இடம்தான். அவங்களுக்கு அந்த இடம் 20 மார்க்கு தான் வாங்கி இருக்கிறது. இதுபோல் 20 மார்க் வாங்கின ஜாதகத்தை நான் பார்த்ததில்லை. எனவே இவர்களுக்கு யாராலுமே பயனில்லை, வெளிநபர்கள் யாராலுமே பயனில்லை என்று தாராளமாக சொல்ல முடியும். இவர்களுடைய தொழில் பாகம் 45% மதிப்பெண்ணுடன் உள்ளது. இவர்களுக்கு சினிமாவில் எந்த ஒரு வகையான பிரகாசமான வாய்ப்புகளும் இல்லை. இயல்பிலேயே இவர் ஒரு நட்சத்திர தம்பதிகளின் பிள்ளை என்பதால் மட்டுமே இவர்கள் ஏதோ சினிமாக்கள் நடத்திருக்கலாம் தவிர, இவர்கள் சினிமாவில் பெரிய அளவில் கொடிகட்டும் அளவிலோ இல்லை மிக சாதாரணமான அளவிலோ கூட வருவதற்கான அந்த அமைப்பு எதுவுமே இல்லை. இவருக்கு வந்து ஒரே ஒரு கிரகம்தான் சாதகமாக இருக்கிறது. செவ்வாய் என்ற கிரகம் மட்டுமே சாதகமாக இருக்கிறது. முக்கியமான கிரகங்களான சூரியன், குரு, சனி 3 கிரகங்களுமே 12இல் மறைந்து விட்டது.
அப்புறம் மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பது ஒன்றும் யோகமான செயல் கிடையாது. ஏனென்றால் மக நட்சத்திரம் கேதுவனுடைய நட்சத்திரம். அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வேறு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், குழந்தைகளால் இவர்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. குழந்தைகளால் இவர்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. இவர்கள் வாழ்க்கையில் நிறையா வினோத வினோதமாக செய்து சமூகத்தின் முன் ஒரு கேலி பொருளாகி நிற்கிறார்களே தவிர இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே இல்லை. இந்த நிமிடம் வரை இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது இல்லை, வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருகிறது என்பது நடக்கவே இல்லை என்று நான் அறுதியிட்டு கூறுவேன். இவர்கள் இதை இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போது இளையராஜா வரைக்கும் வந்து நிற்கிறது. இதை இப்படியே முடித்து கொண்டு இவர்களுடைய எதிர்காலத்தை இவர்கள் நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய தந்தையை சரணாகதி அடைந்து இவருக்கு என்ன பொருளாதார தேவைகள் இருக்கிறதோ, எந்தவித அளப்பறைகளும் இல்லாத ஒரு நிதானமான ஒரு சாத்வீகமான வாழ்க்கை இவர்கள் தொடர வேண்டும். இந்த இணைய உலகத்தை விட்டு முற்றிலும் அவர்கள் விலகி இருந்து இவர்களுக்கு நன்றாக சமைக்க தெரிகிறது, அதையே கூட இவர்கள் பதிவிட்டு வரலாம். இவர்களுக்கு சமையல் தவிர வேறு என்ன தெரிகிறது என்று தெரியவில்லை. அனாவசியமான உரையாடல்கள், அனாவசியமான பப்ளிசிட்டிகள் எல்லாவற்றையும் முற்றிலும் தவிர்த்துவிட்டு இவர்கள் ஒரு சிறந்த ஆன்மீகவாதியாக கூட மாறி தினசரி ஏதோ ஒரு பூஜை அவர்கள் தாயார் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், ஏதோ ஒன்றை சொல்லி கூட இவர்கள் இணைய வாயிலாக, அதாவது இந்த யூடியூப் இது வழியாக இவங்க நான் இல்லை, என்னால் அதை விட முடியாது, அதை விட்டு ஒதுங்க முடியாது என்று நினைத்தார்களானால் அதை சமையல் குறிப்பாகவும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் அதில் பதிவிட்டு சாத்வீகமாக அவரது பொழுதை கழிக்கலாம். இவர்கள் ஜாதகம் கடுமையான மொக்கை ஜாதகம். இவர்கள் இப்படியே நீந்தி கொண்டே இருந்தால் வருங்காலத்தில் இவர்கள் உயிரை இவரே மாய்த்து கொள்ளும் நிலை கூட வரலாம் மேபி. அதனால் அவங்க அப்பாவை சரணாகதி அடைஞ்சு இவ்வளோ நாள் இவங்க என்னெல்லாம் மீடியாவில் பண்ணிட்டு இருந்தாங்களோ எதுவுமே பண்ணாமல் இவங்களுக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் அமைச்சிக்கிட்டு, இப்போ நீங்கள் சீதாவெல்லாம் பார்க்குறீங்க, அது மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை அமைச்சிக்கணும். பிள்ளைங்களால் இவங்களுக்கு எந்த பயனுமே கிடையாது. சொல்லப்போனால் அவங்க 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 இப்போ நிர்கதியாக இருக்காங்க. அப்பான்ற ஒரு கேரக்டர் அவங்களோட இல்லை. அம்மாவும் ஏனோ தானோன்னு நடந்துக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸே பயங்கர மொக்கையாக இருக்குது. அழகூட்டலான ட்ரெஸ்ஸிங் சென்ஸே கிடையாது. எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லோரும் ஏற்றி விட்றாங்க, சூப்பராக மாடர்ன் மாடலாக ட்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இவங்களோட உடை இந்த இப்போ சமீபமாக ஏதோ சல்வார் கமீஸ்லேயே அதிலே வராங்க, அது மட்டும்தான் நல்லா தெரியுது தவிர திறமைசாலியே கிடையாது என்று நான் அறுதியிட்டு கூறுகிறேன். இவர்கள் வந்து அந்த காமான ஒரு வாழ்க்கைக்கு இவங்க திரும்பினாங்கன்னா மிச்ச வாழ்க்கை இவங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த ஜோசியக்காரனையும் நம்பாதீங்க. எல்லாமே திருட்டு பயல்களாக இருக்காங்க, பொய் பொய்யா சொல்லிகிட்டே இருக்காங்க. யாரையும் நம்பாதீங்க.